சமயநல்லூர் குட்டி திரு அவையை எழுச்சிமிகு எண்ணங்களோடும் துடிப்புமிகு ஆற்றலோடும் வழிநடத்தி கொண்டிருக்கும் பங்கு தந்தையர்கள் இருவரையும், அருட்சகோதரரையும், அருட்சகோதரிகள் உங்களையும், இறைமக்கள் சமூகம் உங்கள் ஒவ்வொருவரையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் வாழ்வில் என்னை தொட்ட வார்த்தை நம்பிக்கை. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. எபிரேயர் 11:1. கண்ணால் காணக்கூடாதவற்றினின்று கண்ணால் காணக்கூடிய அனைத்தும் கடவுளின் ஆற்றலால், கடவுளின் வாக்கால் உருவானது என்று சொல்வதும் நம்பிக்கையினால்தான். ஆபேல் காயினை விட சிறந்த பலியை ஆண்டவருக்கு செலுத்தினார். அதனால் நேர்மையாளர் என அவர் பெயர் பெற்றார். ஆண்டவரே அவருக்கு நற்சான்று பகர்ந்ததாக நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். இதுவும் நம்பிக்கையினால்தான். ஆபிரகாம் தன் வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அந்நியராய் குடியேறியதும் வாழ்ந்ததும் நம்பிக்கையினால்தான். முதிர் வயதிலும் தன்னுடைய மனைவி கருவுற இயலாத ஒரு சூழ்நிலை இருந்த போதிலும் ஒரு குழந்தைக்கு தந்தையாக வாய்ப்பு பெற்றதும் அந்த நம்பிக்கையினால்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு பிறந்த அந்த குழந்தையை பலியிட துணிந்ததும் அந்த நம்பிக்கையினால்தான். அதே போல நோவா கடவுளால் எச்சரிக்கப்பட்ட பொழுது தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அவர் ஒரு பேழையை அமைத்ததும் அதே நம்பிக்கையினால்தான். அன்னை மரியா இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை முழுவதுமாக சரணாகதி அடைந்து இவ்வுலகத்திற்கு நம் மீட்பரை பெற்றுத்தந்ததும் அதே நம்பிக்கையினால்தான். கண்ணுக்கு புலப்படாத வானதூதர்கள் நம்மை சுற்றி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் கூறுவதும் அதே நம்பிக்கையினால்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தார், இறந்தார், மீண்டும் வருவார் என்று நாம் அறிக்கையிடுவதும் அதே நம்பிக்கையினால்தான். அதே போல புதிய ஏற்பாட்டிலும் கானானிய பெண் தன்னுடைய மகள் பலவீனப்பட்டு இருக்கும் பொழுது கடவுளாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து அந்த பெண் கதறுகிறாள். அப்பொழுது ஆண்டவர் பிள்ளைகளுக்கு போடுவதை நாய்களுக்கு போடுவதனை என்று கூறும் பொழுது அந்த பெண் மேஜையிலிருந்து விழக்கூடிய துண்டுகளை நாய்கள் தானே தின்னும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வியந்து சொன்ன வார்த்தை, அம்மா உன் விசுவாசம் பெரிது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அசைக்கக்கூடியவராக, அவரையே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்காக கானானிய பெண்ணினுடைய நம்பிக்கை உச்சக்கட்டத்தை அடைந்தது. அதே போல பெரும்பாடுள்ள பெண் 12 ஆண்டுகளாக துன்புற்ற பொழுதும் ஒரு வார்த்தை அல்ல, அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் என்று நம்பிக்கையினால் தான் அவர் நலம் பெறுகிறார். அதே போல நூற்றுவ தலைவன் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் நலமடைவான் என்று அவர் சொல்லும் பொழுது அந்த வார்த்தையினால் அந்த ஊழியன் நலம் பெறுகிறார். நாம் திருப்பலியில் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுகிறோம் என்று சொன்னால் அதுவும் அதே நம்பிக்கையினால் தான். எனவே இந்த நம்பிக்கையோடு இறைமக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் எதிர்நோக்கி இருக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் எனக்கு கிடைக்கும், கண்ணுக்கு புலப்படாதவை எதுவாக இருந்தாலும் என்னால் சாதிக்க முடியும், எனக்கு ஆண்டவர் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவ நம்பிக்கையை விடுத்து இறை நம்பிக்கையை வளர்த்து தன்னம்பிக்கையோடு வாழ உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.